Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலுக்கு நாளுக்கு நாள் வந்து ஆதரவுகளை கூடிக்கொண்டே போயிட்டுருக்கு. அதே ஆதரவை எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி எப்பவும் போல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அது இன்னும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் காலையிலேயே. ஸோ அதை பார்த்து உங்களுக்கு மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரேடிங் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புவீங்கன்னு நம்புகிறேன். எனிஹவ், நம்ம வழக்கம் போல் குளோபலை பார்த்துட்டு தான் உள்ளே போவோம். ஆஸ் யூஸ்வல் இன்றைக்கி தேர்ஸ்டே, நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி குளோபலை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே நிஃப்டிக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நாஸ்டாக். நாஸ்டாக் வந்து வெறித்தனமான முறையில் ஒரு சேனலுக்குள்ளே போயிட்டுருக்குன்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. அந்த சேனல் டாப் வரைக்கும் போகணும் அப்படிங்கிறதையும் பேசியிருந்தோம். இது 30 minutes candle. So day candle வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதா? கரெக்டாக சேனல் டாப்புக்கு போயிடுச்சு. ஸோ அடுத்து எங்கே வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறதான் எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ 1 hour candle பார்த்துடலாம். ஓகே, தெரியுதா? இந்த சேனலுக்குள்ளே தான் வந்து வண்டி ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்குது. 1 2 3 3 பாட்டம் அவுட் ஆகிருக்கு. மேலே ஆல்ரெடி 1 2 3 முடிஞ்சிச்சு. இப்போ நாலாவது டைம் டச் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் வந்து கீழ் நோக்கி வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப டவுட்டபுளான விஷயம். ஸோ இந்த லோவுக்கும் இந்த ஹைக்கும் வச்சோம் அப்படின்னா மார்க்கெட்டோட 50% வந்து 21,000 தான். அதாவது இவன் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே போயே ஆகணும். அதாவது 21,500க்கு மேலே ட்ராவல் கொடுத்தா மட்டும்தான், அதாவது 21,500 போகணும். அது மட்டும் இல்லாமல் 21,800 வரைக்கும் போகணும். திருப்பி 500 சப்போர்ட் எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் இந்த சேனலை விட்டு, இந்த டேஞ்சர் சேனலை விட்டு வெளியே போவாங்க. என்ன தான் இப்படியே ரோட்டோரமாக அப்படியே உரசிட்டே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேலேயே, இது வந்து எனக்கு கொஞ்சம் அப்நார்மலாக தெரியுது. இந்த மாதிரி போச்சு அப்படின்னா பெரிய சீக்கிரம் கொண்டு போய் விட்டுருவாங்க. டக்குன்னு அப்படியே விழுந்தாங்கன்னா பெரிய ஃபாலாக வந்து விழுந்துடும். அந்த ஃபால் வந்து பாட்டம் வந்து கண்டிப்பாக வரும். 20,300, அதாவது 1000 பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கீழே வந்துடுவாங்க. அது எப்போ அப்படின்னா அந்த 21,100க்கு கீழே, அதாவது 21,000 21,100 கீழே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மள கீழே வந்துடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மூவ்மெண்ட் வச்சுக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கீழே ரிஜெக்ஷன் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் அவனுக்கு வந்து பியூர் நியூட்ரல் கொடுக்கலாம் கைஸ். இப்போதைக்கு இவன் டாப்பில் இருக்கனால வந்து நியூட்ரல் எடுத்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் கொடுக்கணும். ஸோ அதையே கொடுக்கலாம் தான் என் மனசுன்னு சொல்லுது. ஏன்னா ஃபர்தராக வந்து தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட அடே அப்பா 2-3 நாளாக வந்து பட்டையை கிளப்பிட்டாங்க. எங்கேருந்து?